Simpletamilஇன் அன்பு வணக்கங்கள். ஒரு சொல் பல பொருள் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். அடி ஓர் அளவை அளப்பதற்கு பயன்படுவது. காலடி. அடித்தல், அடித்தல், கேக் அடித்தல். அடி என்ற ஒரு சொல் பல பொருளை தந்திருக்கிறது. அளப்பதற்கு நாங்கள் நடக்கும் பொழுது உருவாகும் காலடி. அடித்தல், கேக்கை தயார் செய்ய மின் உபகரணத்தால் அந்த கலவையை அடிப்பார்கள். அதனையும் அடித்தல் என்று கூறுவார்கள். ஒரு சொல் பல பொருள்களை தருகின்றது. இதனைத்தான் ஒரு சொல் பல பொருள் என்பர். இங்கு நீல எழுத்து பெயர் சொற்களையும் சிவப்பு எழுத்து வினைச் சொற்களையும் குறிக்கின்றது. மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம். இடி. இடி என்ற சொல்லிலிருந்து உருவாகும் பல பொருள் தரும் சொற்கள். இடித்தல். பாருங்கள், பழைய வீடுகளை இடித்து அழிக்கிறார்கள், அதாவது இல்லாமல் செய்தல். இதனை இடித்தல் என்று கூறுவர். மாவிடித்தல், இதுவும் இடித்தல் தான். இடி என்ற சொல்லிலிருந்து உருவான வினைகள் பல்வேறு பொருள்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. படி, படிக்கட்டு, படித்தல். பிடி, பிடி என்றால் பெண் யானை. பிடிக்கொழுக்கட்டை. பிடித்தல், பந்து பிடித்தல் வினையாகும் பொழுது பந்து பிடித்தல். ஓடி பிடித்து விளையாடுவது. திருடனை காவலர் பிடித்தல். மடி, பசுமடி, தாய்மடி. மடித்தல், மடிதல். ஆடுகள் நோய்வாய்ப்பட்டு மடிந்தன. இந்த இடத்தில் மடிதல் இறப்பை குறிப்பிடுகிறது. முடி, மயிர், கிரீடம் பெயர்ச்சொற்கள் இவை. முடித்தல், ஒரு செயலை செய்து முடித்தல். வினையாகும் பொழுது முடி முடித்தல் ஆகிறது. முடிதல், கயிற்றை முடிவது, தலைமயிரை முடிதல். ஓடு, வீட்டுக்கூரை வேய்வதற்கு பயன்படும் ஓடு, முட்டை ஓடு. ஆமையின் உடலை பாதுகாப்பதற்கு இருக்கும் ஆமை ஓடு, நத்தை ஓடு. ஓடுதல். கலை, ஆயகலைகள் 64. நடனம், பாட்டு, பின்னுதல், கோலமிடுதல். கலைமான், கலைத்தல். குரங்கு குருவிக்கூட்டை கலைக்கிறது. கூட்டம் கலைந்தது. பாட்டு நிகழ்ச்சியை காண வந்த கூட்டம் நிகழ்ச்சி முடிந்தபின் கலைந்தது. குதிரை. குதிரைக்கு இன்னும் ஒரு பெயர் மா. மாமரம். பெரிய மாவீரன், பெரிய வீரன். மாநாடு, பெரிய மகாநாடு என பல பொருள்களில் மா பயன்படுகிறது. தை. தைப்பொங்கல், தை மாதம், தைத்தல். மை. கறை. மை என்றால் கறை, அதாவது சட்டையில் படிந்த கறை. கண்மை. மை வாக்களிக்கும் போது விரலில் பூசுவது மை. அணி. அணி என்பது குழு என்ற பொருளிலும் பயன்படும். விளையாட்டு குழுக்கள். உதாரணமாக ஆசிரியர் வகுப்பறையில் ஒரு செயல் திட்டத்தை செய்வதற்கு மாணவர்களை பல குழுக்களாக பிரிப்பார். அவற்றையும் அணி என்றுதான் கூறுவர். அணிகலன், பாதணி, வரிசை. அணிதல், சட்டை அணிதல், சேலை அணிதல். மணி. நேரம், 1 மணி, 2 மணி, 3 மணி. கோயில் மணி. மணிமாலை, பல மணிகளை சேர்த்து தொடுப்பது மணிமாலை எனப்படும். முத்துமாலை, நெல் மணி. பிணி, நோய். பிணித்தல், கட்டுதல். கட்டுதலை பிணித்தல் என்றும் கூறுவர். நன்றி, வணக்கம்.